ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். ஒன் செகண்ட் எல்லாருக்குமே ஹாப்பி ஹக் டே. என் wife வந்து இந்த கார்டு அனுப்பிச்சாங்க, உங்களுக்கு தெரியும், ரெடி ஃபார் அ ஹக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டு அனுப்பிச்சாங்க. இந்த கார்டில் வந்து அவங்க மனசில் நினச்சது இன்னும் கொஞ்சம் எழுதணும் அப்படின்னு நினச்சாங்களாம். பட் வந்து அவங்க வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணதுனால இந்த கார்டில் அவங்களால எழுத முடியாது அப்படின்ட்டு அவங்க பன்னெண்டு மணிக்கே கரெக்டாக பன்னெண்டு மணிக்கே ஹக் டே ஆரம்பித்ததுக்கப்புறமே ஒரு Message அனுப்பிட்டாங்க. அது மெசேஜ்னு சொல்லலாம், இல்லை அவங்க எழுதின Letter அப்படின்னு சொல்லலாம், இல்லை ஒரு கோட் அப்படின்னு சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம். அதுதான் இப்போ நான் வந்து உங்ககிட்ட படித்து காட்ட போகிறேன். அவங்க அனுப்பின மெசேஜை இப்போ நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஓகேவா? வீடியோக்குள்ளே போகலாமா? என் wife வந்து பன்னெண்டு மணிக்கு எனக்கு விஷ் பண்ணாங்க. ஹக் டே ஸ்பெஷலாக வந்து என்கிட்ட விஷ் பண்ணாங்க. ஒரு Letter மாதிரியான ஒரு கோட் ரெடி பண்ணி அவங்க வந்து அனுப்பியிருந்தாங்க. அதை தான் உங்களுக்கு நான் இப்போ ஸ்க்ரீன்ஷாட்டில் காட்டியிருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம படிக்கலாம். ஓகேவா? நானுமே அவங்களுக்கு வந்து விஷ் பண்ணி சில விஷயங்கள் வீடியோவாக பண்ணி அவங்களுக்கு அனுப்பி விடுவேன், அவங்களை மட்டும் தனியாக. இப்போ வந்து இதை நம்ம படிக்கலாம். அதை வந்து இதில் எழுதி வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா அது ஸ்க்ரீன்ஷாட் வந்து அந்த ஃபோனில் தான் இருக்குது, அதில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அதை நான் எழுதி வச்சுருக்கேன், அதை நம்ம படிக்கலாம். நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்துக்கோங்க. ஓகேவா? You are not my shadow to leave you in the dark. நீ என் நிழல் அல்ல, உன்னை இருட்டில் விட்டு செல்வதற்கு. Next, you are not in my eyes for my tears to fall like drops. நீ என் கண்களுக்குள் இல்லை, கண்ணீர் துளிகளாக கீழே விழுவதற்கு. அடுத்து, you are not my dream to distracted upon waking up. நீ என் கனவு அல்ல, காலையில் எழுந்ததும் கலைந்து விடுவதற்கு. அடுத்து, you are not my breath inside for a moment to go out for a while. நீ என் மூச்சுக்காற்று இல்லை, சிறிது நேரம் உள்ளே இருந்துவிட்டு சிறிது நேரம் வெளியே செல்வதற்கு. Next, you are my breath, you will always be with me within me. நீ என் மூச்சுக்காற்று, நீ எப்போதும் என்னுடன் இருப்பாய், எனக்குள் இருப்பாய். Once if you stop beating I will end up there. Once நீ துடிப்பதை நிறுத்திவிட்டால் அங்கேயே நானும் உன்னை விட்டு சென்று விடுவேன், உன்னை விட்டு போய் விடுவேன். Love you so much மாமா, love you so much பொண்டாட்டி, love you, love you lots அம்மா. உன்னோட கோட்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது. வீடியோவில் காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவில் சொன்னேன். ஹக் டே ஸ்பெஷலுக்காக அனுப்பியிருக்கா. ஸோ அந்த ஹக் டே வீடியோவில் சேர்த்து இதையும் அனுப்பி விடலாம், இதையும் போட்டு விடலாம் அப்படின்ட்டு இது உங்களுக்கும் காட்டினேன். எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you so much. உன்னை ஹக் பண்ணுறதுக்கு நீ என் பக்கத்தில் இல்லாட்டியும் நீ ஹக் பண்ண ஃபீல் எனக்கு கிடைக்குது. So thank you so much. அதுக்கப்புறம் போன வீடியோவில் நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். சொல்ல மறந்துட்டேன் இல்லை, எனக்கு தெரியலை, அதனால் சொல்லலை. என் wife இப்போ தான் சொன்னால் இதோட மீனிங் என்ன அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து இந்த வீடியோவில் சேர்த்து நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இதோட மீனிங் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லைட் எரியுதா? இதில் வந்து நீங்கள் இப்போ நல்லா பார்க்கும்போது உள்ளே ஒரு ரவுண்டாக ஒரு மூன் மாதிரி தெரியுதா?
கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே ஒரு மூன் இருக்கா, நிலா தெரியுதா? அது ஒரு யூனிவர்ஸ், பிரபஞ்சம். அதை மூன் அப்படின்னு எடுத்துக்கலாம், இல்லை பிரபஞ்சம், இந்த உலகம், the universe அப்படின்னு எடுத்துக்கலாம். என்னோடய யூனிவர்ஸ், என்னோடய உலகமே நீ தான் அப்படின்ற மாதிரியான ஒரு மீனிங். அதுக்கு தான் இந்த லைட் வந்து அவங்க அமைச்சிருக்காங்க. இதை வந்து நான் எனக்கு அப்போ தெரியல, அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. அதனால் நான் வந்து இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ ஜஸ்ட் இது ஒரு லைட்டு. இதில் வந்து இப்படி பா செவத்தில் இந்த மாதிரி அடிக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு லைட்டிங் அப்படின்னு நினச்சேன். பட் அதுக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயத்தை இப்போ தான் நான் வந்து பார்க்குறேன் நல்லா. It's not a problem மச்சான், பட் செம க்யூட்டாக இருக்குது. ஸோ அவங்க அனுப்பின இந்த Letter இல்லை Message வந்து ரொம்ப ஒரு ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சின்னு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவளுக்கு மாதிரியே எனக்குள்ளேயும் this much of love இருக்குது, அளவு சொல்ல முடியாத அளவுக்கு லவ் இருக்குது. I love you so much Babu, love you அம்மோ. அதே மாதிரி இந்த எல்லா கிஃப்ட்டுக்குமே thank you thank you thank you. அதே மாதிரி இந்த கிஃப்ட் மூலமாக நீ வெளிப்படுத்துகிற இந்த அன்புக்கும் ரொம்ப ரொம்ப thank you. அன்புக்கு thank you சொல்லக்கூடாது, இருந்தாலும் வந்து அதை வந்து நான் மதிக்கணும் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். அந்த லவ்வை நம்ம பதிலுக்கு கொடுத்தாலே போதும், thank you சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ நான் thank you சொல்ல, பட் பதிலுக்கு அந்த லவ்வை நான் திருப்பி திருப்பி கொடுக்குறேன். Love you so much. அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then, bye from Inba. Bye bye, see you.